ஹை வாங்க, சரவணபவன் மெத்தடில் ஒரு கேசரி செய்யலாம். அதுக்கு தேவையானது பாருங்கள். இப்போது இந்த கப்பில் ரெண்டு கப்பு சக்கரை இது ரவை கொட்டி நெய் போட்டு ரெண்டு கப்பு ரவை ரெண்டு கப்பு ரவை கொட்டியாச்சு. நல்லா வறுத்துக்கலாம்.
Dress dress.
ரொம்ப வறுக்காதீங்க, இந்த பச்சை வாசனை போயிடுச்சு பாருங்கள். ரொம்ப பொன்னிறமாக வறுத்திங்கன்னா கேசரி கலர் மாறிடும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஸ்டவ்வு ஸ்லோவாக வச்சு பாருங்கள், வறுத்தாச்சு. கொட்டிக்கலாம். அவர் அங்கேயே இருக்கட்டும். நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. அப்புறம் இறக்கக்குள்ளே போட்டுக்கலாம். ரெண்டு பாருங்க, முந்திரி ஒரு இருபது பல்லு போட்டுக்கிறேன். நல்லா நெய்லேயே ஸ்லோவாக வச்சு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இன்னைக்கு எங்கள் பேத்திக்கு பர்த்டே, அதனால் அவசர அவசரமாக ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பணும் அவளுக்கு. என் சேனல் பார்க்குறவங்கெல்லாம் எங்கள் பேத்திக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க, வாழ்த்துக்கள் சொல்லுங்க. ஃபிஃப்த்து போ ஃபிஃப்த்து போயிட்டா, ஃபோர்த்து முடிச்சுட்டு ஃபிஃப்த்து. இன்னைக்கு அவளுக்கு பர்த்டே. சரி, கே சாயந்தரம் தான் கேக் வெட்டுவோம். சரி, ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைக்கு அப்படின்னு ஸ்வீட் செஞ்சுட்ருக்கேன். நல்லா சரவண பவன் மெத்தட், நல்ல கல்யாண கேசரி, கல்யாணத்துலலாம் சாப்பிடலாம் அதே மாதிரி செய்யலாம். பாருங்க, திராட்சை, நிறைய திராட்சை, ஒரு இருபது திராட்சை போட்டுட்டேன். முந்திரி போட்டு அது கலர் மாறின பின்னாடி தான் நீங்கள் திராட்சை போடணும். திராட்சை போ ரெண்டும் ஒன்றா போட்டிங்கன்னா திராட்சை செவந்துடும், முந்திரி அப்படியே இருந்துடும், டேஸ்ட் பத்தாது. இந்த கப்பில் ஒரு கப்பு ரவைனா ரெண்டே கால் கப்பு தண்ணி ஊற்றிக்கணும். ஆயிடுச்சு, அவசர அவசரமாக செஞ்சுட்ருக்கேன். பாருங்க, கலர் மாறிடுச்சு. ரொம்ப கலரும் மாற விடக்கூடாது. நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இந்த கப்பில் ரெண்டே கால் கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப், ரெண்டு கப்பு, மூணு கப்பு, நாலு கப்பு. ஏன்னா ரெண்டு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, ஒரு கப்பு ரெண்டே கால்னா நாலரை கப்பு ஊற்றணும். பாருங்க, நாலரை கப்பு ஊற்றியாச்சு. நான் ஒன்றரை கப்பு தான் இதில் போட போகிறேன். கேசரி பவுட்ரு சும்மா ஒரு சிட்டிக்கு போடுங்க போதும். ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம் போதும், நிறையா வேண்டாம். அது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நல்லா தண்ணி கொதிக்கிட்டோம்.
ஏலக்காய் ஒரு நாலு தட்டிக்கலாம். நான் தூள் பண்ணி வச்சிருந்தேன், எல்லாம் காலி ஆயிடுச்சு. அது நிறையா தூள் பண்ணணும். ஒரு நூறு கிராம் வாங்கி அது மாதிரி தூள் பண்ணணும். இல்லைன்னா மிக்சியில் அரைப்பட மாட்டேங்குது. அது வாங்கி தூள் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி தட்டி போட்டால் எல்லாம் வாயில் மாட்டும். தூளுன்னா நல்லா டேஸ்ட்டும் நல்லா கொடுக்குது. உங்களுக்கு விருப்பம்னா குங்குமப்பூ போட்டுக்கோங்க. பாருங்க, நாலு ஏலக்காய் தட்டியாச்சு. இப்படி பாருங்க, இப்படி நல்லா தண்ணி கொதிக்கணும். தண்ணி கொதிச்சு பின்னாடி தான் போடணும், இல்லைன்னா கொஞ்சம் பிசு பிசுன்னு ஆகிடும். நல்லா தலை தலைன்னு தண்ணி கொதிக்கணும். பாருங்க, நல்லா கொதிக்குது பாருங்க. நல்லா தண்ணி கொதிக்குதுங்க. நம்ம ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிளறுங்க, கட்டி விழுவாத. நம்ம உப்புமா செய்கிற மாதிரி தான். கொஞ்சம் ஸ்பெஷல் என்னன்னா முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பாதாம் இருந்தால் கூட போடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் தான் சொல்கிறேன்ல, வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு செஞ்சிடுறது. அதுக்குன்னு ஸ்பெஷலாலாம் எதுவும் செய்யறது இல்லை. அதே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வெயிட்டுங்க. அந்த டேஸ்ட்டுக்காக ஒரே ஒரு சிட்டிகை, எப்பயுமே இனிப்பு கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு போட்டோம்னா, சால்ட்டு போட்டால் அந்த இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும். நிறைய போட்டுறாதீங்க, சும்மா ஒரே ஒரு சிட்டிகை, அவ்வளோதான். ஒரு சிட்டிகை மேலே போடாதீங்க, அப்புறம் கேசரி நல்லா இருக்காது. அந்த இனிப்பு நல்லா அந்த டேஸ்ட் கொடுக்கும். எல்லா இனிப்பு பலகாரம் செஞ்சாலும் நீங்கள் ஒரே ஒரு சிட்டிகை சால்ட்டு போட்டு பாருங்கள், அது டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். நல்லா ரவை வெந்த பின்னாடி தான் சர்க்கரை கொட்டணும். அதுக்கு முன்னாடி கொட்டிடாதீங்க, அதான் அது பிசு பிசுப்பு ஆகிடும். ரொம்ப ஈஸியான ஸ்வீட்டு, டேஸ்டானது. நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடலாம், கல்யாணம் இதெல்லாம். கொஞ்சம் நெய் நல்லா போட்டுக்கணும். நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். நெய் நல்லா ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் போடுங்க. சும்மா ரெண்டு ஸ்பூன்ட்டு அப்புறம் போட்டுட்டு அப்புறம் நான் சரியில்லை அப்படின்னு அஞ்சு ஸ்பூன் நெய் போட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த வாசனையே பாருங்க, நல்லா இருக்கு. பாருங்க, இந்த கிண்ணத்துல நான் சர்க்கரை கம்மியாக போட்டுக்கிறேன். குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால ஒரு ஒரு சர்க்கரைனா ஒரு ரவைனா ரெண்டு கிண்ணம் சர்க்கரை போடணும். நான் ஒன்றரை தான் போடுறேன். நம்ம ரெண்டு போட்டோம், மூணு கிண்ணம் சர்க்கரை போட்டுக்கலாம்.
போனோம்ல
இதே கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒன்று ஒன்றுக்கு ஒன்றரை போட்டால் போதும்.
வெளில போனோம்.
மூணு கிண்ணம் போட்டுக்கிட்டேன். இப்போ இதை நல்லா கலரிக்கலாம். ஸ்டவ்வு ஸ்லோவாக வச்சுக்கோங்க. ரவை வெந்த உடனே ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கோங்க.
போயிட்டீங்க.
சைக்கிள் போட்டு கையெல்லாம் தூக்காத, அசிங்கமா இருக்கு.
எடு. தலையை தூக்கி போட்டு ஆத்து ஆத்துன்னு அத்தனை தடவை சொல்லியும் என்ன சொல்றது
ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. நல்லா கிளறுங்க, கட்டி விழுவாத நல்லா கிளறணும். நல்லா வேகட்டும் கொஞ்ச நேரம். ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. சூப்பர் கேசரி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. செம்மையா. சர்க்கரை கம்மியாகவே போடுங்க. ஒன்றுக்கு ஒன்று போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். இனிப்பு அதிகமாக சாப்பிடாதுங்க. ஒரு கப்பு ரவானா ஒரு கப்பு சர்க்கரை போடுங்க போதும். இங்க பாருங்க, சூப்பராக கேசரி ரெடி. வாங்க சாப்பிட்லாம் டேஸ்ட்டாக. இன்றைக்கி எங்கள் பாப்பாவுக்கு பர்த்டே. எங்கள் குழந்தைங்க எல்லாரும் வாழ்த்துங்க. எங்கள் பேத்திக்கு. வாசனை நல்ல வாசனை. நெய் அஞ்சு ஸ்பூன் போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்ல வாசனை, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க சூப்பராக சாப்பிட்லாம் வாங்க. ஹோட்டல் மெத்தேடில், சரவணபவன் ஹோட்டல் மெத்தேடில் நம்ம கல்யாணத்துலலாம் போனால் சாப்பிடுவோம்ல, அந்த கேசரி ரெடி. நம்மளும் வீட்டில் செய்யலாம். வாங்க பாருங்க, இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.